விஜய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீங்க அவர் குற்றச்சாட்டு ஆளுங்கட்சி மேல வச்சிருக்கிறாரு மக்கள் மத்திலேயே பேசலாம் மக்கள் மத்திலே அதை கருத்துக்கள் சொல்லலாம் ஆனா கடந்த காலங்கள்ல அவர் இங்கெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரோ எங்கெங்கெல்லாம் வந்து இது போன்ற மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்தியிருக்காரோ அங்கெல்லாம் போலீஸ் அனுமதியெல்லாம் கொடுத்திருக்காங்க ஆனா உதவ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவரு இயற்கையை சொல்ற மாதிரி துணை ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் என்னுடைய ஜனநாயக கடமை கடமையாற்றினேன் இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது சித்தாந்தங்களுக்கு இடையிலான ஒரு போட்டி தான் என்று சொல்ல வேண்டும் ஒரு பக்கம் ஜனநாயகம் மத சார்பின்மை சமூக நீதி அடிப்படையில் எதிர்கட்சியின் வேட்பாளர் முன்னாள் உச்ச நீதிமன்ற மன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி அவர்கள் களத்தில் இருந்தார்கள் மற்றொரு பக்கம் மத அரசியலின் சார்பில் ஆளும் ஒன்றிய அரசின் வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டார்கள் வெற்றி தோல்வி என்பதை காட்டிலும் இது எதிர்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு இந்த தேர்தலை சந்தித்தது அதுவே ஒரு ஒரு நம்பிக்கையை அளித்தது நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சியை பொறுத்தவரை நாங்கள் நம்பிக்கையோடு உள்ளோம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது திரு சுதர்சன் ரெட்டியா அல்லது சிபி பி ராதாகிருஷ்ணனா என்பதை விட இது ஜனநாயகத்திற்கும் மதவாதத்திற்கும் இடையிலான ஒரு போட்டியை தான் நாங்கள் இதை பார்த்தோம் ஒரு நம்பிக்கையாக ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றோம் இப்போ தமிழகத்தில இருந்து போன எம்பிக்கள்ல ஒரு எம்பி மட்டும் எம்பிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள் வெளியே வருது அது நீ யார் அது கொடுத்தாரோ அவருக்கு தான் தெரியும் அவர்கிட்ட கேளுக்கு நீங்க ஏன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியாது அந்த மாதிரி யார் கேட்டிருக்காரோ அந்த நபர்கிட்ட போய் கேளுக்கு சட்டமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பத்தியே பலமா இருக்காங்க ஆனா தற்போது வந்து டிடி வந்து ஓபிஎஸ் வந்து எல்லாரும் கூட்டணி வந்து வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க இந்த ஒரு கால இரண்டாயிரத்தி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க மற்ற அணியை பத்தி நாங்க சொல்ல வரும் நீங்க அங்க அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு சில இயக்கங்கள் வெளியே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறீங்க அது யாருக்கு இன்னொரு இன்னொரு பேட்டியில் நான் தான் சொல்ல அது நீங்க அந்த கூட்டணியை சார்ந்த தலைவர்கிட்ட போய் கேட்கணும் கூட்டணி விட்டு வெளியே வந்த தலைவர்கள் எந்த காரணத்திற்காக நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்தீர்கள் என்று தான் நீங்க கேட்கணும் நாங்கள் சொல்ல முடியாது அதே வேளையில வந்து எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்றங்களை தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரைக்கு வலுவாக இருக்கின்றது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்து எட்டாவது ஆண்டில் எட்டாவது ஆண்டில் இந்த கூட்டணி தொடர்கின்றது வறுமலர் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் இந்த கூட்டணி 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 தலைமை மேல் நம்பிக்கை கொண்டு இந்த கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்தும் எந்த நோக்கத்திற்காக இந்த கூட்டணி சேர்த்துமோ அந்த நோக்கம் இன்றும் தொடர்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணி தொடர்கின்றோம் போற மாதிரி யாருக்கே நான் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சினிமா உலகம் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார் ஆனால் அது அவருக்கு வந்து ஒரு பக்கபலமா இருக்கும் ஆனா தேர்தல் காலத்திலேயும் சரி தமிழ்நாட்டுடைய அந்த உச்ச இடத்தை அடையணும்னா அவர் வந்து அவர் செயலாற்று செயலாற்றுறோம் செயலாற்றுங்கிறது என்றுங்கிறது நீங்க ஒரு நாள் இரு நாள் கிடையாது நீங்க வருடம் முழுவதும் வருடம் பல வருடம் இது வந்து ஒரு அரசியல் என்பது இருக்கிறா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ் கிடையாது இது ஒரு மேரத்தன் இது வந்து ஒரு தன்மை இல்லாமல் தொடர்ந்து போராடுறதா ஒரு அரசியல் அதுல வந்து அவர் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் வர காலங்கள் அவருடைய செயல்பாடு வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் மக்கள் அதை வச்சு இடப்பட போறாங்க அவருக்கு ஒரு நட்சத்திரக்கு பெரிய ஒரு நட்சத்திரங்கிறதுனால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு ஆனா அதை வச்சு மாத்திரம் அந்த உச்சி எடத்தை அடைவாரங்கிறது அது முடியாது திமுக என்னை பார்த்து அஞ்சு அதனால தான் வந்து எனக்கு வந்து எங்கேயுமே வந்து காவல்துறை வச்சு ரொம்ப பண்றாங்க அவரே அறிக்கை விட்டு சகோதரர் விஜய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீங்க அவர் குற்றச்சாட்டு நம்ம ஆளுங்கட்சி மேல வச்சிருக்கிறாரு அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் ஜன மக்கள் மத்திலயே பேசலாம் மக்கள் மத்தியிலயே அதை கருத்துக்களை சொல்லலாம் செய்யலாம் ஆனா கடந்த காலங்கள்ல அவர் இங்கெங்கெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரோ எங்கெங்கெல்லாம் வந்து இது போன்ற மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்திருக்காரோ அங்கெல்லாம் போலீஸ் அனுமதியெல்லாம் கொடுத்துருக்காங்க ஆனா பொதுவாக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவரு இறக்கி சொல்ற மாதிரி அவரு ஒரு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கு அப்படி வரும்போது அங்க வந்து இருக்கிற அமைதி கிடக்கூடாது பொதுமக்களுக்கு இந்த இடையூறு வரக்கூடாதுங்கிற சில அந்த காரணங்களுக்கான சில இடங்களை வந்து தவிர்க்க சொல்லியிருக்கிறாங்க நானே திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில அன்னைக்கு இருக்கு அங்க இருக்கிற அதிகாரிகள் பொறுத்திருக்கி எந்த காரணத்துக்காண்டி அது முடிய ஒரு சொல்லியிருக்காங்க அது சரியான காரணம் தான் ஏன்னா அந்த இடத்துல அவங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டாச்சுவாங்க கண்டிப்பா வந்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இடையேறாரு அதை அதை தவிர்த்து மாற்று இடங்கள் நீங்க இதை தேர்ந்தெடுங்க நாங்க அதுக்குண்டான ஒப்புதல் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு தான் அதை அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க அதனால அதுக்கு நான் மாறுபடுறேன் விசியான நால போராட்டம் வழக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக என்னை பார்த்து பயந்து ஒரு கால்பட்சினால தான் போராட்டம் வளர்க்கணும் இன்னைக்கு அவரு இன்னைக்கு நீங்க சகோதர விஜயா இருக்கட்டும் சகோதரர் விசியானந்தா இருக்கட்டும் நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அவங்க ஒரு ஒரு வாதத்தை எடுத்திருக்கிறாங்க அவரு ஆளுங்கட்சி எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு ஆனா திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவங்க ஏன் ஏற்கனவே கேட்ட ஒரு இடம் ஒப்புதல் கேட்ட இடம் வந்து அது வந்து அங்க கொடுக்க முடியாது ஏன்னா வந்து ஏற்கனவே அங்க ஒரு ஜனங்கள் நிறைய போயிட்டு வர இடம் அந்த இடத்துல போட்டேன்னு போக்குவரத்து நெரிசல் பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கிறதுனால அந்த இடத்து அந்த இடத்த முடியாது ஓகே நன்றி